அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஊன்றிக் கவனித்தால் தெரியும் உண்மைகள் சில எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: ஊன்றிக் கவனித்தால் தெரியும் உண்மைகள் சில. ஆன்மவெளி வடிவான தன்னில் கண்களை மூடி கவனித்தால் உடம்பு தோன்றாது. அப்படியே ஒவ்வொரு இந்திரிய அறிவையும் செயலற நோக்கி மனதையும் செயலறச் செய்தால் ஜீவபாவம் செயலறக் காணலாம். பின்பு மௌனம் தோன்றி ஆன்மவெளி தோன்றும். அதை ஊன்றிப் பார்த்தால் தெரியும். உடம்பும் ஜீவனும் மனமும் இந்திரியங்களும் புறக்காட்சிகளும் ஏன் தோன்றுகிறது? அறியாமையாலும் ஆசையாலும் தோன்றுகிறது. அதுவே மாயை எனும் ஜீவக்காட்சி. அதைப் போக்க அறிவொளி பெற வேண்டும். திருச்சிற்றம்பல ஞான நடம் கண்டால் மாயை அறும். மேலே சுத்த சன்மார்க்கம் தோன்றி சத்திய தருமச்சாலை காட்டி கடந்தால் சத்திய ஞான சபை காட்டும். கண்டால் காணலாம் அருட்பெரும் ஜோதி நடம். மாயை அற்ற ஆன்ம ஞான சுத்த வெளியில் அருள்ஞானம் தோன்றும்.
ஆதிப் படைப்பு மாயையின் தோற்ற மாத்திரமே என்று ஆன்ம சுத்த அறிவால் அறியலாம். ஆதிப் படைப்பில் ஆன்மா முன்னிலையில் ஜீவக்காட்சி தோன்றும். அனாதிப் படைப்பில் ஆன்மா முன்னிலையில் ஐந்தொழில் தோன்றும். அனாதிப் படைப்பின் முன்னிலையில் தோன்றும் ஐந்தொழில் தோற்றத்தில் பக்குவ ஜீவர்களுக்கு இரங்கும் இரக்கமே ஜீவகாருண்யம். ஏற்காது இரங்குவதுவே இரக்கம். கர்த்தர்கள் ஏன் வேதங்களை செய்வித்தார்கள்? செய்யும் வினையால் நினைந்த சுகம் பெற முடியும். எனவே ஓரறிவு முதல் ஆறறிவு ஜீவர்களை தோற்றுவித்து அவர்களை புண்ணிய கர்மங்களை செய்விக்கவே வேத ஆகமங்களை அறிவித்து அதன்படி செயல்படுத்தி போக சுகங்களை அச்செயலால் விளைவித்து அவரவர் செயலுக்கு ஏற்ப அருளினார்கள். புண்ணிய கருமங்கள் குறைந்தால் அவர்களை ஆள முடியாது. அதுகாலம் அழிவு அதிகரிக்கும். அதர்மம் ஓங்குங்கால் அவதரிப்போம் என்பது எதனால் என்று அறிந்தால் தெரியும். இவ்வுலகில் அரசு எப்படி தகுதி இழந்தால் பதவி இழக்கப்படுகிறதோ அவ்வண்ணமே பரவுலக வாழ்வும் இழக்க நேரும். இகவாழ்விற்கு எப்படி புண்ணியம் தேவையோ அதுபோல் பரவாழ்விற்கும் புண்ணியம் தேவைப்படுகிறது. கர்த்தர்கள் பதவியும் அவ்வாறே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.